சும்மா இருந்தவரை கூப்பிட்டு தயாரிப்பாளராக்கி நடுத்தெருவில் நிறுத்திய விஜய், இதுதான் இப்போது சோசியல் மீடியாக்களில் நிறைய பேரால் பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயமாக மாறி இருக்கு. அதாவது புலி படத்துடைய தயாரிப்பாளர் பி டி செல்வகுமார் சமீபத்திய ஒரு மேடையில் பேசும்போது தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கார். புலி படம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு தோல்வியான திரைப்படம் அப்படிங்கிறத நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. புலி திரைப்படம் வந்து ஒரு படுதோல்வியான திரைப்படம். அது பற்றி பி டி செல்வகுமார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் பாட்டுக்கு சிவனேன்னு தான் இருந்திருக்காரு. விஜய் அவர்கள் தான் பி டி செல்வகுமாரை கூப்பிட்டு விட்டு நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இவரும் சரி நம்மளை டைரக்ட் பண்ண தான் சொல்கிறார் போல் அப்படின்னு, என்ன படம் சார் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, இதை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ரொடியூஸ் பண்ணுறதா, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு அவரும் ஷாக்காக கேட்டிருக்காரு. ஆமாம், எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் வந்து இப்படியே இருப்பீங்க, படம் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு அவருக்கு வந்து ஆசை வார்த்தை காட்டியிருக்காரு விஜய். இவருக்கும் தலைகால் புரியலை, விஜயை வச்சு நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோமா, ஆகா ஓஹோ அப்படின்னு இவர் நாதழுதழுக்க பேசியிருக்காரு. அப்புறம் அந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காக ஸ்ரீதேவி கிட்டெல்லாம் ரொம்பவே மெனக்கெட்டு பேசியிருக்காரு. அதாவது ஒரு மூணு நாலு டைம் அவங்கள போய் சந்தித்து பேசி அவங்க நடிக்கவே மாட்டேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் இவர் வந்து நான் அவங்களுடைய பெரிய ஃபேன், பதினாறு வயது நிலை படத்தெல்லாம் ஐம்பது தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு அவங்கக்கிட்ட ஐஸ் வச்சு அவங்கள வந்து கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சுருக்காரு. ஸ்ரீதேவி வந்து போனி கபூர்கிட்ட சொல்லியிருக்காங்க, கபூர் இவங்க என்னுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு இவர் வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீதேவி வந்து அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா நடிகர்களையுமே பெரும்பாடுபட்டு தான் அந்த படத்தில் நடிக்க வச்சாராம். இப்போது தலைவரோட படத்துலலாம் எடுத்துக்கோங்க, யாராக இருந்தாலும் நான் தலைவருக்காக நடித்தேன், நான் தலைவருக்காக நடித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அமீர் கானாக இருக்கட்டும், உபேந்திராவாக இருக்கட்டும், அல்லது கன்னட நடிகர் சிவராஜ்குமார், மோகன்லால், இப்படி எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸாக இருந்தாலும் நான் தலைவருக்காக தான் அந்த படத்துக்குள்ளே வந்தேன், கதையெல்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் விஜய்க்காகன்னு யாரும் வரல போல், இவர் எல்லாத்தையும் கெஞ்சி கூத்தாடி வர வச்சிருக்காரு பி டி செல்வகுமார். இதை வந்து அவரே தான் சொல்கிறாரு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்து வெளியிட்ட பிறகு முதல் நாளே முதல் ஷோ பார்த்துட்டு எல்லாருமே தலையில் கையை வச்சுட்டாங்களாம். என்ன சார் இது படம், புலி பேசுது, தவளை பேசுது, கரடி பேசுது அப்படின்ட்டு எல்லாரும் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்களாம். ரசிகர்களே தெரிச்சு ஓடுறாங்க அப்படின்னு பி டி செல்வகுமார் சொல்கிறாரு. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக மாறிடுச்சு. என்னுடைய இருபத்தஞ்சு ஆண்டு கால உழைப்பை அந்த படத்தில் போட்டேன், எல்லா காசையுமே போட்டேன், ஆனால் என்னால் அதை மீட்கவே முடியலை, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, மிகுந்த மன உளைச்சலுக்கும் ஆளாயிட்டேன். ஆனால் இப்போ வரையும் விஜய் சைடில் இருந்து ஒரு கால் பண்ணி கூட ஆறுதல் சொல்லலை எனக்கு அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசியிருந்தார்.
இத்தனைக்கும் பிடி செல்வகுமார் வந்து விஜய் அவர்களுடைய பிஆர்ஓ. அப்படிப்பட்டவருக்கே விஜய் வந்து சரி சரியாக போகலையா, அடுத்த படம் பார்த்துக்கலாம், இல்லை அடுத்த படம் ஏதாவது உங்களுக்கு பண்ணித்தரேன், இல்லை ஏதாவது ஒரு தொகையை கொடுக்குறேன் அப்படின்னு எதுவுமே சொல்லலை, ஆறுதல் கூட சொல்லலை அப்படின்னு சொல்கிறார். இதில் இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இவர் பாட்டுக்கு கம்முன்னு தான் இருந்திருக்காரு. விஜய் தான் கூப்பிட்டு நீங்கள் படம் தயாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கூப்பிட்டு விட்டு நடுத்தருவில் நிறுத்திய விஜய் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து சோசியல் மீடியாக்களில் அதிக பேரால் பேசப்படும் விஷயமா மாறி இருக்கு.